அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில நம்ம பார்க்க போறது பழந்தமிழர்கள் யாளியை அடக்க பயன்படுத்தின மூலிகைகள் பத்தி பார்க்க போறோம். யாளிங்கிற விலங்கு பழங்காலத்துல வாழ்ந்த ஒரு விலங்கா இருக்கும். அந்த விலங்கோட சக்தி கிட்டத்தட்ட நான்கு யானைக்கு சமமானது. அவ்வளவு சக்தி வாய்ந்த யாளிய தமிழர்கள் அடக்கி ஆண்டிருக்காங்க. அப்படி அவங்க அடக்கிறதுக்கு சில மூலிகைகளோட உதவிகள் நாடி இருக்காங்க. அந்த மூலிகைகள் விவரம் நாம இப்ப பார்க்கலாம். யாளிகளை பத்தி மேலும் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க முன்பகுதியிலே உங்களுக்கு யாளின்னு சொல்லி ஒரு வீடியோ பதிவு இருக்கு, அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க பார்த்துக்கலாம். இப்ப நம்ம மூலிகைகள் பத்தி பார்த்துடலாம். யாளியை அடக்கிறதுக்கு நமக்கு உடல் வலிமை அதிகப்படியா தேவைப்படும். அதற்கு நமக்கு தேவையான முதல் மூலிகை நத்தை சூரி விதை. நத்தை சூரி விதை உங்களுக்கு நாட்டு மருந்து கடையிலே உங்களுக்கு கிடைக்கும். நூறு கிராம் உங்களுக்கு முப்பது ரூபா ரேட்ல வித்துட்டு இருக்காங்க. அதை வாங்கி முதல்ல நல்லா சுத்தம் பண்ணிக்கோங்க. ஏன்னா அதுல மண்ணு கதடு நிறைய இருக்கும். அதை நல்லா சுத்தம் பண்ணின பிறகு காலையில மாலையில ஒரு ஸ்பூன் சாப்பிட்டுட்டு வாங்க. இது போல நீங்க தினமும் சாப்பிட்டு வந்தா ரொம்ப ரொம்ப நல்லது. உங்க உடம்புல உள்ள மாற்றங்கள் உங்களுக்கு தொண்ணூறு நாள் ஆகிறதுக்குள்ளார உங்க உடம்புல மாற்றங்கள் உங்களுக்கே தெரிய ஆரம்பிக்கும். உங்க உடம்பு எக்ஸ்ட்ரீம் லெவல் எனர்ஜி கிடைக்க ஆரம்பிக்கும். நார்மலா ஜிம்முக்கு போறவங்களால அது ரொம்ப சாலிடாவே உணர முடியும். அதனால நீங்க இப்பத்துல இருந்தே அந்த நத்தை சூரி விதை வாங்கி சாப்பிட ஆரம்பிச்சிருங்க. அடுத்த மூலிகை குன்று தாங்கி. இதுக்கு மலை தாங்கின்னு ஒரு பெயர் இருக்கு, வட்டத்திருப்பி அப்படின்னு ஒரு பெயர் இருக்கு. அதே போல அருவாள்மனை பூண்டுன்னு சொல்லுவாங்க, அதுவும் குன்று தாங்கின்னு சொல்லுவாங்க, அது தவறான ஒன்று. அடுத்தது பனித்தாங்கி, கோபுரம் தாங்கி, இதுவும் குன்று தாங்கின்னு சொல்லுவாங்க, அதுவும் தவறு. பனித்தாங்கி, அருவாள்மனை பூண்டு, கோபுரம் தாங்கி, இது மூணுமே வேற வேற செடி. இதோட போட்டு நீங்க கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. இந்த செடி உங்களுக்கு இருக்கக்கூடிய இடம் வந்து பாத்தீங்கன்னா வெள்ளிங்கிரி மலையில கிடைக்குது. சதுரகிரி, கொல்லிமலை, இன்னும் நிறைய மலைப்பகுதியில மலைப்பாங்கான இடத்துல நிறைய இடத்துல இது உங்களுக்கு கிடைக்கும். அங்க உள்ள வாழக்கூடிய மக்கள்கிட்ட கேட்டீங்கன்னா அதை பயன்படுத்துவாங்க. பொதுவா காலில் வெட்டுக்காயம் ஏற்பட்டதுக்கெல்லாம் இதை பயன்படுத்துவாங்க. இந்த வேரை நீங்க எடுத்து வாயில கடிச்சிட்டு சாறை குடிச்சிட்டு ஒரு பாறை எட்டி உதைச்சா கூட அந்த பாறை நகருமே தவிர உங்க காலுக்கு ஒண்ணும் ஆகாது. அந்த செடி அதுதானா அப்படின்னு கன்ஃபார்ம் பண்றதுக்கு அந்த செடி உங்களுக்கு குத்து டைப் செடி வகையை சேர்ந்ததா உங்களுக்கு இருக்கும். அதை நீங்க சுருட்டி அது மேல ஒரு கல்லு வச்சீங்கன்னா அடுத்த நாள் நீங்க பார்க்கும்போது அந்த கல் நகர்ந்து அந்த செடி திரும்பி நிமிர்ந்து நிற்கும். நார்மலா ஒரு செடி மேல நீங்க கல்லு வச்சீங்கன்னா ஒரு பெரிய லெவல் பாறையை வச்சு அது என்ன ஆகும்னு அந்த செடி அப்படியே அமுங்கி போயிருக்கும். ஆனா இந்த மலைத்தாங்கி செடியில மட்டும் நீங்க பாறையை வச்சீங்கன்னா அந்த பாறை நகர்ந்து கிடக்குமே தவிர செடி திரும்பி நல்லா குத்திட்டு நிறுத்து குத்தலாம் உங்களுக்கு நிக்கிற மாதிரி இருக்கும். அந்த செடி எதுன்னு கண்டுபிடிச்ச பிறகு அந்த செடிக்கு நீங்க சூரிய கிரகணம் தன்னைக்கு அனுமாரோட மந்திரம் சொல்லி நீங்க காப்பு கட்டி அந்த செடியை போடணும் சூரிய கிரகண நேரத்துல. அதுக்கு முன்னாடி நீங்க ஆஞ்சநேயர் மந்திரத்தை சித்தி பண்ணியிருக்கணும், அஞ்சனா தேவி மந்திரத்தை நீங்க சித்தி பண்ணியிருக்கணும். இது ரெண்டு சித்தி பண்றதுக்கே உங்களுக்கு அறுபது நாள் ஆகும்.
சரியா பிளான் பண்ணி பண்ணுங்க. டைமிங் கால்குலேட் பண்ணி அதை சித்தி பண்ணிக்கோங்க. சித்தி பண்ண பிறகு நீங்க அந்த குன்று தாங்கி கிட்ட போய் அதோட ஆணிவேர் அறாம எடுத்து கத்தி இரும்பாயுதங்கள் படாம அதோட ஆணிவேரை கட் பண்ணி நல்லா நீங்க அரைங்க. அரைக்கும் போது கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்துட்டு அஞ்சனாதேவி மந்திரம் சொல்லிட்டு அரைங்க. அதை அரைச்ச பிறகு அந்த வேர் கூட நீங்க நல்லா ஒரு உருண்டை உருண்டையா பண்ணி அதை நல்லா நிழல்ல காய வச்சுக்கோங்க. நிழல்ல காஞ்ச பிறகு அது நல்லா காஞ்சிரும். ஆனா அதோட சக்தி போயிருக்காது. அதை ஒரு காத்து புகாத ஒரு டப்பால போட்டு நல்லா அடைச்சு வச்சுக்கோங்க. அந்த வேரை நீங்க வாயில போட்டீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய அளவு உடல் வலிமை உங்களுக்கு உண்டாகும். ஆனா அதை அந்த மூலிகை எக்காரணத்துக்கு கொண்டும் தவறான விஷயத்துக்கு பயன்படுத்த வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் இந்த மூலிகை தான் உங்களுக்கு நோக்கு வர்மத்திற்கும் மெய்த்திண்டா காலத்திற்கும் பயன்படுத்திட்டு இருக்காங்க. மிக்க நன்றி.